ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இந்த அறிகுறி இருக்கும் பெண் நீதானே தங்கமே. அப்படியென்றால் இனி நீ உன்னுடைய உறவை தேட வேண்டாம். அவரே உன்னை தேடி வருகின்றார். எப்போது என்னை மனதார நினைக்கும் உன் உதடுகளில் இருந்து ஓம் முருகா என்று என்னை அழைக்கின்றாயோ அப்போதே உன்னுடைய ஆசைகள், கனவுகள், விருப்பங்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி வைப்பேன் தங்கமே. என்னை வணங்கும் உனக்கு இனி எந்தவித கவலையும் கண்ணீரும் இருக்கவே இருக்காது. என்னை முருகா என்று அழைத்த உன்னுடைய குரல் காயும் முன்னரே உனக்கானவரை உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். என்னை மனதார நேசிக்கும் ஒவ்வொரு பெண்ணின் உள்ளத்திலும் நான் இருப்பேன். இந்த அறிகுறிகள் எல்லாம் இருக்கும் பெண் நீ என்றால் இனி நீ உன்னவரை தேடி போக வேண்டாம். அவரே உன்னை தேடி இப்பொழுது உனக்காக வரப்போகின்றார். நீ மிக பெரிய பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் உன்னை தேடி இப்போது வர போகின்றது தங்கமே. நீ சற்றும் எதிர்பார்க்காத மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நான் இன்பத்தில் மிதக்க வைப்பேன். எனக்கு நீ முழு நிறைவோடு நன்றி செலுத்தக்கூடிய நேரம் வந்துவிட்டது. என் ஆலயத்திற்கு நீ என்னை தேடி வர போகின்றாய். நல்ல காலம் இனி உன்னுடைய வாழ்க்கையில் ஆரம்பித்து விட்டது தங்கமே. இனி உன்னுடைய துணையுடன் அழகான தருணங்கள் அடுத்தடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் உள்ளன. அந்த தருணங்களால் நீ மிகவும் மகிழ்வாய். மகிழ்ச்சியாக இரு, பண்டிகையை கொண்டாடு. நல்ல தருணங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது எண்ணி எனக்கு நன்றி கூறு. சிக்கல்களை எண்ணி எண்ணி வாழ்க்கையின் நிஜங்களை இழக்காதே. கிடைக்கும் வாய்ப்புகளில் மகிழ்ச்சியான தருணங்களை உருவாக்கு. அல்லது மனதோடு போராடுவதா என்பது உன்னுடைய கைகளில் தான் உள்ளது. சிக்கலில் நான் வேல் வாங்கும் போது உன் சிக்கல் தீர்ந்துவிடும். அதுவரை அதை எண்ணி கவலை கொள்ளாதே. நீ உள் முகமாக தேடினால் என் முகத்தை காண்பாய். என் தரிசனமோ மயிலின் தரிசனமோ உனக்கு நிச்சயம் கிடைக்கும்.
உனக்கானவரும் உன்னை தேடி வருவார். என்னுடைய குழந்தை எப்பொழுதும் கண்ணீர் வடிக்கவே கூடாது, சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.